தொடர்பு. கடக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. கடக லக்னத்துல ஜனனித்தவருக்கு தனச்சேர்க்கை தரக்கூடிய கிரகங்கள் யார் அப்படின்ற அமைவுல ரெண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற சூரிய பகவான், பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான். சூரியனும் சுக்கிரனும் தான் கடக லக்னத்துல பிறந்தவருக்கு தனச்சேர்க்கையை தரக்கூடிய கிரகங்கள். சுயஜாதகங்கள்ல கடக லக்னத்துல யாரு பிறந்திருந்தாலும் சரி, சூரிய சுக்கிரன் தங்களுக்குள் பரிவர்த்தனை பெற்றோ இணைவு பெற்றோ பார்வை பெற்றோ ஸ்தான வலுவோடு அமர்ந்திருந்து எந்த தசை நடந்தாலும் அதுல சூரிய சுக்கிர புத்திகள் ஆகட்டும், அதுபோல சூரிய சுக்கிர திசைகள்ல கடகலக்னக்காரரு பெரும் பணச்சேர்க்கையை பெறுவார், பெரும் பொருளாதார சேர்க்கையை பெறுவார். அவர் எந்த கடைநிலையில இருந்தாலும் பிரச்சனையே இல்லை. கண்டிப்பா இந்த காலகட்டம் ஜாதகரை பணக்காரரா மாத்தும். அப்ப கடகலக்னத்துல இருக்கிறவருக்கு இந்த சூரிய சுக்கிர காம்பினேஷன் இருக்குன்னாலே வெற்றி உண்டு. அப்ப கடகத்தில் பிறந்தவருக்கு தனம் சேர்க்கை தரக்கூடிய கிரகங்கள் சூரியனும் சுக்கிரனும் தான். இது கடகலக்னத்துல ஜனனித்தவருக்கு. சிம்ம லக்ன